சபாநாயகர் அவர்களே,
Honorable member, you have uh, fifteen minutes.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்று விசேடமாக கடல் தொழில் அமைச்சின் கீழ் இயங்குகின்ற இரண்டு கட்டளைகளை நாங்கள் இந்த சபைக்கு வைக்கின்றோம். விசேடமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான இலங்கை மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் ஆண்டு மற்றும் இவைகள் சம்பந்தமாகவும் நாங்கள் பேசுவதற்கு இருக்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க கடல் தொழில் மற்றும் நீரியல்வாழ் உயிர் வளங்கள் சட்டத்தின் கீழ் அறுபத்தோராம் பிரிவின் கீழ் அப்போதைய கடல் தொழில் அமைச்சராக இருந்து ஆக்கப்பட்ட ஆக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினஞ்சாம் திகதி இரநூத்தி இருபத்தி மூன்று எழுபத்தொன்று ஸ்ட்ரோக் முப்பத்தைந்தாம் இலக்க அதிவிசேட வர்த்தமான பத்திரிகை பிரசுரிக்கப்பட்ட அப்போ அந்த கடல் தொழில் மற்றும் கடல் வளங்கள் பற்றிய அமைச்சின் ஆலோசனை இது சம்பந்தமாக. அதே போன்று விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாங்கள் இதில் இரண்டு இரண்டு முக்கியமான கட்டங்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு இருபத்தி மூணாம் இலக்க மீனவர் ஓய்வூதிய மற்றும் சமூக பாதுகாப்பு நலத்திட்ட சட்டத்தின் இருபத்தொன்பதாம் பிரிவின் கீழ் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சினால் ஆக்கப்பட்ட ஒழுங்கு விதிகள். அப்போ அந்த ஒழுங்கு விதிகள் தொடர்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, அது மாத்திரமல்ல, அத்தோடு விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அறுபத்தோராம் சட்டத்தின் பிரிவின் கீழ் கடற்தொழில் அமைச்சினால் ஆக்கப்பட்டு ஆண்டின் சேற்று நண்டுகள் கடல் தொழில் முகாமை ஒழுங்கு விதிகள். அப்போ இந்த ஒழு இந்த இரண்டு ஒழுங்கு விதிகள் தொடர்பாகவும் இன்று விசேடமாக நாங்கள் கவனத்தில் எடுத்து பேசுவதற்கு இருக்கின்றோம்.
Order please, order please. Deputy Speaker will come to the chair.
Honorable Ramalingam Chandrasekhar, you may continue.
நன்றி. இன்றைக்கு விசேடமாக இந்த இரண்டு சட்டங்கள் தொடர்பாக, இந்த ரெகுலேஷன் இரண்டும் தொடர்பாக இந்த சபைக்கு விசேடமாக நான் முதலாவதாக சேற்று நண்டுகள் பிடிப்பது தொடர்பிலான எமது நாட்டுக்கே உரிய ஒழுங்கு விதிகள் தேவைப்படுகின்றது. அப்போ அந்த தேவைகளுக்கு ஏற்ப எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் இந்த சேற்று நண்டுகள் பிடிப்பது தொடர்பாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அப்போ அதன் போது விசேடமாக எங்களுடைய கடல் தொழில் அமைச்சின் கீழ் இயங்குகின்ற நாரா நிறுவனத்தின் ஒழுங்கு விதிகள் கோட்பாடுகளுக்கு அமைய இதற்கே உரிய ஒழுங்கு விதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த ஒழுங்கு விதிகளுக்கு ஏற்ப விசேடமாக இது தொடர்பிலான பல்வேறு குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்திருக்கின்றது, பல்வேறு முறைப்பாடுகள் வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நண்டுகளை பிடிக்கின்ற பொழுது சிறிய நண்டுகள் உள்ளிட்ட சிறிய குஞ்சுகளாக இருக்கின்றவர்கள் உள்ளிட்ட அனைத்தையும் பிடிப்பதன் மூலமாகவும், அதே போன்று கருவுற்றிருக்கின்ற நண்டுகளை பிடிப்பதன் மூலமாகவும் இதற்கு எங்களுடைய எங்களுக்கு இருக்கின்ற இயற்கை வளங்களுக்கு பாரிய அனர்த்தம் ஆபத்தையும் கொண்டு வருகின்றதாக இருக்கின்றது. அப்போ இது தொடர்பிலாக இன்றைக்கு விசேடமாக வெளிநாடுகளில் இருக்கின்ற அல்லது விசேடமாக இது தொடர்பிலாக நாங்கள் ஏற்றுமதியாளர்களோடு பேசுகின்ற பொழுது ஏற்றுமதியாளர்களும் கூட இது சம்பந்தமாக பல்வேறு கரிசனையோடு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்போ அதன் மூலமாக அவர்கள் சொல்லுகின்ற விடயம் தான் வேறு எதுவுமல்ல. விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த மீன் பிடித்துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது கடல் தொழில் உணவுகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இதை நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற போது, விசேடமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போது, அது சம்பந்தமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலும் எடுத்துக்கொண்டாலும் கூட இதற்குரிய ஒழுங்கு விதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. விசேடமாக நாங்கள் கூடுதலாக ஏற்றுமதி செய்கின்றோம் ஐரோப்பிய நாடுகளுக்கு. அப்போ அந்த ஐரோப்பிய நாடுகளிலும் கூட இது தொடர்பிலான பல்வேறு ஒழுங்கு விதிகள் இருக்கின்றது. அப்போ அந்த ஒழுங்கு விதிகள் அனைத்தையும் மீறப்படுகின்ற ஒரு சூழல் கடந்த காலத்தில் காணப்பட்டது. அப்போ அதன் காரணமாக இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நன்றினுடைய ஒரு சுற்றளவு பொதுவாக இன்றைக்கு உலக நடைமுறையில் இருக்கின்ற நூற்றி முப்பது மில்லி லீட்டர், அந்த மில்லி மீட்டர் சாரி மன்னிக்கவும், இப்போ நூற்றி முப்பது மில்லி மீட்டர் அதுதான் அதனுடைய சுற்று நண்டினுடைய சுற்றளவு. அப்போ அந்த சுற்றளவுக்கு குறைவாக இருக்கின்ற மீன்களை பிடிப்பது, அவைகளை வளர்ப்பது, இதுகள் தொடர்பிலான ஒழுங்கு விதிகள் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டி இருக்கு ஒரு பக்கம். அப்போ இந்த இது சம்பந்தமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்போ இந்த ஒழுங்கு விதிகளை, இந்த ரெகுலேஷனை விஷயமாக நாங்கள் எதிர்பார்ப்பது, இதன் மூலமாக எங்களுக்கு ஒரு ஒழுங்கான முறையின் கீழ் இன்றைக்கு எதிர்வரும் காலங்களில் இந்த சேற்று நண்டுகளை பிடிப்பது தொடர்பாகவும் சரி, அவர்களை வளர்ப்பது தொடர்பாகவும் சரி, அவைகளை ஏற்றுமதி செய்வதிலும் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளுக்கே உரிய ஒழு ஒழுங்கு விதிகளை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கேற்ப நாங்கள் இந்த இவைகளை கவனத்தில் எடுத்திருக்கின்றோம் ஒன்று. அதே போன்று விசேடமாக இவைகள் விசேடமாக இன்றைக்கு ஐரோப்பிய யூனியனிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகள் தான். விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நண்டுகளுக்கு மாத்திரமல்ல, விசேடமாக ஏனைய மீன் வகைகளுக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட அவைகளை நாங்கள் சித்திரவதை செய்வோமாக இருந்தால் அவைகளுக்கு அவைகளுக்கு அந்த அவைகள் அவர்களால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற அந்த ஒழுங்கு விதிகளுக்கு ஒழுங்கு முறைகளுக்கு மாறாக மீன் பிடிக்கப்படுகின்ற பொழுது, சட்டவிரோதமாக மீன் பிடிக்கப்படுகின்ற பொழுது, அதற்காக வேண்டி இன்னைக்கு நாங்கள் சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற வலைகள் அல்லது அந்த சட்டவிரோத முறைமைகள் மூலமாக பிடிக்கின்ற மீன்கள் என்பது உண்மையிலேயே அவைகள் ஏற்றுமதிக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத, அவர்களால் நிராகரிக்கப்படுகின்ற ஒரு நிலையும் கூட காணப்படுகிறது. அப்ப அவ்வாறான நிலைமைகள் தொடர்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் கூட விசேடமாக யூரோப் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இது தொடர்பாக இலங்கைக்கு வந்த போதும் கூட அவர்களோடு நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளப்பட்ட போதும் கூட அவர்களால் அவர்களால் விதிக்கப்படுகின்ற அவர்கள் நேரடியாக சென்று படகுகள் சென்று பார்க்கின்ற ஒரு போக்கும் இருக்கின்றது. அபகாரான பார்க்கின்ற போது விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அவர்கள் நாங்கள் அவர்களால் விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஒழுங்கு விதிகளுக்கு மாறாக நாங்கள் நாங்கள் மீன்களை பிடிப்போமாக இருந்தால் அவைகள் அவைகளை நடை அதற்கு அவர்கள் ஏற்றுமதிக்கு அல்லது அவர்கள் நாட்டுக்கு உள்வாங்குவதற்கு அவர்கள் தடை விதிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் கூட எடுக்க முடியும். இருந்த போதிலும் கூட கடந்த வருடம் நாங்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் எங்களுடைய எங்களுடைய அமைச்சின் செயலாளர், அதே போன்று எங்களுடைய அமைச்சில் இருக்கின்ற டிஜி உள்ளிட்ட அனைவரும் இதற்கு கூடுதலான செயற்பட்டு அவைகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு முடியுமாக இருந்தது. அப்போ அந்த வகையில் இன்றைக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய ஏற்றுமதி பொருட்களிலும் கூட அந்நிய செலவாணியை ஈட்டுக் கொடுப்பதிலும் கூட கூடுதலான ஒரு பெரிய பங்கினை வளர்ப்பது பெற்றுக் கொடுப்பது இந்த சேற்று நண்டுகள். அப்ப இந்த நண்டுகள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற வருவாயை அதிகரித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிகரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அவைகளுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆனாலும் கூட இன்றைக்கு அதன் போது இன்னைக்கு உண்மையிலே எங்களுடைய நண்டு வளங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவைகளுக்கு அவைகளுக்கே உரிய இயற்கை ரீதியான வளர்வதற்கு போதிய வசதி வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வகையில் விசேடமாக இந்த ரெகுலேஷன் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த ரெகுலேஷன் என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் இந்த சபையிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், அதை எங்களுக்கு நிறைவேற்றி தருமாறு நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக இன்னொரு முக்கியமான விடயம்தான், வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற விசேடமாக கடற்தொழிலாளர் நீண்ட காலமாக இந்த நாட்டுக்காக வேண்டி தாங்களுடைய உயிரையும் கூட பணயம் வைத்து எமது நாட்டினுடைய வருவாய்க்கு, எமது நாட்டினுடைய மக்களுக்கு வழங்கப்படுகின்ற புரதச்சத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளுக்காக பாரிய அர்ப்பணிப்போடு செயற்படுகின்ற ஒரு பிரிவினர் என்றால் வேறு யாருமல்ல, அது எங்களுடைய மீனவர்கள் ஆகும். அப்போ அந்த வகையில் இப்போ அந்த மீனவர்களுடைய தேவைகள் பல்வேறு தேவைகள் இருக்கின்றது என்பதும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அப்போ அந்த தேவைகளில் இருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய, அவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய தொழிலை மிக ஊக்கத்துடன் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கடந்த காலங்களில் கொண்டு வரப்பட்டது விசேடமாக இந்த ஓய்வூதிய திட்டம் இவர்களுக்கான. இப்போ ஏனென்றால் இப்போ எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த இப்போதும் கூட எங்களுக்கு இலங்கையில் இந்த ஓய்வூதியம் என்று பேசுகின்ற பொழுது இன்றைக்கு இந்த சமூகத்தில் கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு பொருள் தான் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய எம்பிமார்களுக்கான ஓய்வூதியம். அது இன்றைக்கு நாளைக்கு வெகு கூடிய சீக்கிரமாக அது இல்லாத ஒழிக்கப்படுகின்ற ஒரு ஓய்வூதியமாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் அப்போ அந்த வகையில் எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு அப்போ அந்த வகையில் ஒரு பக்கம் ஓய்வூதியம் இல்லாத ஒழிக்கின்ற நடவடிக்கையும் ஒரு பக்கம் எடுக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மீனவர்களுக்கு, எங்களுடைய கடற்தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கே உரிய ஒரு ஓய்வூதிய திட்டம் ஒன்றை நாங்கள் கடந்த காலத்தில் இருந்தவை பல்வேறு வழிகளில் அது தோல்வி அடைந்திருக்கின்றது, அல்லது பின்னடைவுக்குள்ளாகி இருக்கின்றது, அல்லது அவைகள் செயலிழந்து போயிருக்கின்றது. அவ்வாறு செயலிழந்து போயிருக்கின்ற நிலைமையில் இன்றைக்கு எங்களுடைய மீனவர்களுக்கு அவர்களுக்கு ஓய்வூதிய முறைமை ஒன்றினுடைய தேவை அத்தியாவசியமாக இருக்கும். அப்ப அந்த அத்தியாவசியமாக இருக்கின்ற இந்த ஓய்வூதிய முறைமையை வெகு வேகமாக நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எங்களுடைய கடற்தொழில் அமைச்சினால் முன்னெடுக்கப்படுகின்றோம். அதனால் பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த ஓய்வூதியத்தின் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு எதுவுமல்ல. இது நாள் வரைக்கும் நாங்கள் கடலுக்கு சென்று நாங்கள் மீனை பிடிக்கின்றோம் அல்லது அதன் பிறகு அன்றாடு வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு வயர்ந்து முதிர்ந்த காலங்களில் எங்களை எங்களாலே பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு பக்கம் பின்தங்கிய வறுமை நிலைக்கு உள்ளாகிய பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற பாரிய பிரச்சனைகளை சந்திக்கின்றவர்களாக மாறி இருக்கின்றார்கள் ஒரு பக்கம். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அப்ப இந்த வகையான பிரச்சனைகள் இருக்கின்ற மீனவர்களுக்கு அவர்கள் நம்பிக்கையோடு நாளைய நாளை கழிப்பதற்கும், அதே போன்று நாளைக்கு இந்த இளைஞர் பரம்பரைகளையும் அல்லது இளைய சமுதாயத்தினரையும் இந்த மீன்பிடித்துறைக்கு உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
Honorable Minister Chandrasekhar, you have two more minutes.
அப்போ அந்த நடவடிக்கைகள் இருக்கின்றது. அப்போ அந்த நடவடிக்கை எல்லாரும் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் விசேடமாக இந்த இந்த இரண்டு சட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அதனால் நாங்கள் விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில் எங்களுடைய மீனவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தித்வா புயலின் காரணமாக பல்வேறு இன்னல்களை சந்தித்தவர்களாக இருக்கின்றார்கள், பெரிய அழிவினை சந்தித்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ அந்த அழிவில் இருந்து அவர்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான அனைத்து மானியங்களையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் செய்து கொடுப்பதற்கு எங்களுடைய அரசாங்கம் முன்வந்திருக்கின்றது. அப்போ அந்த நிலைமையில் இருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு பேரழிவினை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த தித்வா புயலின் போது எங்களுடைய எங்களுடைய விசேடமாக எங்களுடைய படகுகளை நாங்கள் தேடி பார்த்தாலும் சரி, எங்களுடைய எங்களுடைய விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மல்டி டே போட் வந்து பதிமூன்று எங்களுக்கு முற்றாக செயலிழந்து போயிருக்கின்றது, முற்றாக அழிந்திருக்கின்றது. அதே போன்று அதில் அறவாசியாக பாதிக்கப்பட்ட அறுபத்தி நாலாக இருக்கின்றது. அதே போன்று ட்ரெடிஷனல் போட் வந்து எங்களுக்கு இருநூற்றி பதினஞ்சு, அறவாசி பாதிக்கப்பட்டது நூற்றி அறுபத்தெட்டு. இவ்வாறு நாங்கள் பாதிக்க பார்க்கின்ற பொழுது மூன்று உயிரிழப்புகளும் இழந்திருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து மீனவர்களுக்கும் இந்த பாதிக்கப்பட்ட வள்ளங்களா, வலைகளா அல்லது அவர்களுடைய அவர்களுக்குரிய படகுகளா அனைத்தையும் மீள பெற்றுக் கொடுப்பதற்கு, அனைத்தையும் அனைத்துக்கும் இலவசமாக செய்து கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
Honorable Minister, your time is up.
அந்த வகையில் இன்றைக்கு மீனவர்கள் இந்த தித்வா புயலின் பாதிக்கப்பட்டிருந்த போதும் கூட அந்த பாதிப்பிலிருந்து மீட்பதற்கும், அது எல்லாத்தையும் விட கடந்த காலங்கள் முழுவதுமாக இவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பதாக கூறப்பட்ட ஓய்வூதியம் சரியான முறையில் இடம்பெறவில்லை. அந்த ஓய்வூதிய திட்டத்தை சரிவரையில் நடைமுறைப்படுத்தி எதிர்வரும் காலங்களில் நிரந்தரமான ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கே உரிய அவர்களுடைய நிதியின் மூலமாகவே உருவாக்கப்படுகின்ற இந்த ஓய்வூதியத்தை பலப்படுத்துவதற்கும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்த சபை ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.